ஷாருக் கானுடைய நடிப்பில் உருவாக்கிட்டு இருக்கிற திரைப்படம் கிங் அப்படின்ற படம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஜவான், பத்தான் அப்படின்னு வரிசையாக ஹிட்டை மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாரு ஷாருக் கான். அடுத்தடுத்ததுமே அவர் ஹிட்டு மட்டுமே கொடுக்கணும் அப்படின்றதுனாலேயே அவருடைய ரெட் சில்லி ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பிலேயே இந்த திரைப்படத்துல இறங்கியிருக்காரு. சித்தார்த் ஆனந்துடைய இயக்கத்துல தீபிகா படுகோன் இதுல கதாநாயகியா நடிக்க இந்த படத்துல சுஹானா கான் இருக்காங்க, ராணி முகர்ஜி இருக்காங்க, அண்ட் கூடவே அபிஷேக் பச்சன் இப்படின்னு எக்கச்சக்கமான ஸ்ட்ராங் காஸ்ட் இருக்கிறதுனால இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த படத்தை பத்தின எந்த ஒரு பேச்சும் வராம இருக்கே, அப்ப இந்த வருஷம் எதுவுமே கிடையாதா அப்படின்னு கேட்டா ப்ரமோஷன் தான் ஸ்டார்ட் பண்ணிட்டோமே, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிங் படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை வரப்போற நவம்பர் ரெண்டாம் தேதி ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஷாருக்கானுடைய பர்த்டேவை முன்னிட்டு. அதனால ரசிகர்கள் ஆரவாரத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படம் என்ன அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னா இப்பவே நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. ஏஆர் முருகதாஸோடைய இயக்கத்துல மதராசி அப்படின்ற படம், அதுக்கு முன்னாடி அமரன் அப்படின்ற படம், இப்படி ஹிட்டு மேல ஹிட்டு. இனி அடுத்ததும் அப்படிதான்ற மாதிரி சுதா கோங்கராவுடைய இயக்கத்துல பராசக்தி அப்படின்ற படம், அடுத்ததான் மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு இயக்குனர் கூட பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு, ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ டான் படத்தோட இயக்குனரோட மறுபடியும் சேர்றாங்க இப்படிலாம் சொல்லியாச்சு. ஆனா இதுக்கிடையில வெங்கட் பிரபுவோட ஒரு படம் பண்ண போறதா சொன்னாங்களே, என்னாச்சு? ஸோ வெங்கட் பிரபு அவர்களுமே இப்போ இந்த படத்துக்காக மட்டுமே தான் ஸ்கிரிப்ட் ஒர்க்ல ரொம்ப தீவிரமா இருக்காரு அப்படின்னும், இந்த வருஷத்துக்குள்ள இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் முடிச்சிருவோம், ஜனவரியில இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படத்துடைய கதைக்களமா பார்த்தோம்னா ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம எப்படி மாநாடு படத்தை அந்த டைம் லூப்ல பார்த்து ரசிச்சோமோ அதே மாதிரி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் தான். பட் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இந்த கோட் திரைப்படமும் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் தான் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த குளோனிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் ரிவெஞ்ச் அப்படின்றது அந்த படத்துடைய கோர் சப்ஜெக்டாக இருந்துச்சு. இத்தனைக்கும் விஜய் அவர்களுடைய மல்டிபிள் ஆக்ட்ல நம்ம அந்த படத்தை பார்த்து ரசித்தோம். சரி, அடுத்து என்னப்பான்னு கேட்டால் அந்த கோட்லேயே நமக்கு ஒரு அடையாளம் தர மாதிரி சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்றது உறுதியாயிருச்சு. அதுக்கேற்ற மாதிரி இந்த வேலைகள்லாம் பண்ணாங்க. இப்போவே சூடு கொஞ்சம் குறைஞ்சு போச்சு, இது இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. ஈவன் அயலானும் ஒரு நல்ல சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் தான். அந்த படம் ரசிகர்கள் மத்தியில் வெகுவாக பாராட்டப்பட்டுச்சு. ஆனால் வசூல் ரீதியாக எதுவும் பெருசாக சாதிக்கலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த படம் அப்படிலாம் விட்டுறாது, வசூல் ரீதியாகவும் பெரிய கலெக்ஷன் பார்க்குற மாதிரி தான் உருவாக்க போகிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இருக்காங்க. என்னப்பா இப்போ திடீர்னு த்ரிஷாக்கு ஒரு வைரலான நியூஸ் பரவிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா த்ரிஷாக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ செம்ம வேகமாக நியூஸ் பரவிட்டு இருக்கு. இன்னும் பெருசாக எதுவும் அஃபிஷியலாக வரவே கிடையாது. நாற்பத்தி ரெண்டு வயசு ஆச்சுங்க த்ரிஷாக்கு. ஆல்ரெடி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேயே கல்யாணம் ஆக வேண்டியதுதான். ஆனால் என்னன்னு தெரியல, திடீர்னு தள்ளி போயிடுச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸாக தான் பார்க்கப்படுறாங்க சினிமா இண்டஸ்ட்ரியில். அண்ட் இவங்களுக்கும் சண்டிகரை சேர்ந்த ஒரு பிஸ்னஸ் மேனுக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வீட்லேயும் சம்மதம் சொல்லிட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இப்படிலாம் சொல்லி இப்போ நியூஸஸ் எல்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு ஒன்றும் பெருசாக த்ரிஷா அவங்க ரியாக்ட் பண்ணுற மாதிரி தெரில. வழக்கம் போல் சும்மா ஒரு ஸ்டோரி அப்படின்ற மாதிரி போட்டு ஓடிட்டாங்க.
ஈவன் இவங்க போடுறதுனாலேயே இங்கே மேபி இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரதான் செய்யுது. இவன் வயசாகிட்டே போதுங்க, சீக்கிரமாக கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய ஃபேன்ஸுமே இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஈவன் த்ரிஷாக்கு அந்த மாதிரி ஏதோ ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா சீக்கிரமாக அஃபிஷியலாக ஒரு அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பலாம். மோகன்லால் அவர்களுடைய நடிப்பில் விருஷ்பா அப்படின்ற படம், இந்த படத்தை பற்றின அப்டேட்ஸ்லாம் நமக்கு வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் சடனாக எதுவுமே சொல்லாமே இருந்தாங்க. இந்த படத்தை எப்போ தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. ஏன்னா மோகன்லால் அவர்களுமே இப்போ தொடர்ச்சியாக ஹிட் படங்களை கொடுத்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகர். மலையாளத்தில் அவர் நடிக்கிற படங்கள் எல்லாமே டாப் டக்கர் ஹிட்டு தான். ஈவன் தமிழ்லையுமே அந்த படத்தை ரீமேக் பண்ணி அதையும் ஹிட்டாக்க தான் செய்கிறாங்க. அதே மாதிரி இந்த விருஷ்பா படத்துடைய வேலைகள்லாம் ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்துடைய அப்டேட்டாக என்ன வந்திருக்குன்னா ரிலீஸ் டேட்டாக சொல்லியிருக்காங்க. நவம்பர் ஆறாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரலாறு பின்னணியில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த படத்தில் நிறைய காஸ்ட் நடித்தாலும் இதில் ஒன் அண்ட் ஒன்லி படத்தை தாங்கி பிடிக்கிறது நம்ம மோகன்லால் தான்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்துக்கு அவருக்கு பேரும் கிடச்சிருக்கு. ஈவன் இப்போ ரீசெண்டாக தொடரும் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகி அதுவும் சக்க போடு போட்டுச்சு. அதில் எப்படி ரொம்ப சட்டிலாக பார்த்தீங்களோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த படத்தில் வேற மாதிரி ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்துருச்சுங்க. பரோஸ் அப்படின்ற ஒரு படம் எடுத்திருந்தாரு, அந்த படமும் ரிலீஸ் ஆச்சு. ஈவன் அதுவுமே ஜீனி டைப் ஆஃப் ஒரு ஸ்டோரி தான். ஆனால் அந்த படம் ஏன் ரசிகர்கள் மத்தியில் பெருசாக போகலை அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த படம் அப்படிலாம் இல்லைங்க. ஹிஸ்டாரிக்கல் படமாக உருவாகி இருக்கிற படம் இது. மலையாளத்தில் தெலுங்குல அப்படின்னு சொல்லி சைமல்டேனியஸாக ரிலீஸ்க்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் இந்த ரெண்டு லாங்குவேஜோடைய கமர்ஷியல்ஸ்லாம் பார்த்ததுக்கப்புறமா தான் தமிழில் இது எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி யோசிப்பாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.